வணக்கம், வி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழில் தகவல் பெற ஒன்று.
மோனிஷண்ணா, என்னண்ணா கஸ்டமர் கார்டு அப்பலேருந்து கால் பண்ணிட்டு இருப்பீங்க உங்களுக்கு.
அவைக்கு இந்த நம்பர் வேறு சேஞ்ச் பண்ணலான்ட்டு இந்த jio மாதிரி ஏற்றிட்டானா.
ஆ சரி.
அப்புறம் இந்த Airtel க்கு மாறலான்ட்டு இருந்தேன்.
ஆ
அப்புறம் அடுத்த நாள் நியூஸ் பார்த்தா அவனும் ஏற்றிட்டான். அப்புறம் சரி இது வேலைக்கு ஆகாது, Vodafone உக்கே மாறிடலான்னு சொல்லிட்டு நான் போய் அந்த அன்னைக்கே போய் ஸ்டோரில் போய் Vodafone உக்கு port போட்டு அந்த மெசேஜ் வரும்ல, சேஞ்ச் பண்ணி sim ஐ வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ சேஞ்ச் பண்ணிட்டீங்களா? சரி.
அப்புறம் பார்த்தா அவன் என்ன பண்ணுவ அவன் என்ன பண்ணா அவனும் சரி நானும் ஏத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஏற்றிட்டான்.
ஆ
இப்போ இங்கே வந்து பார்த்தா டவரும் கிடைக்க மாட்டேங்குது. கஸ்டமர் கேருக்கு ட்ரை பண்ணுறேன், அது போக மாட்டேங்குது, ஃபோன் எடுக்கவும் மாட்டேங்கிறானுங்க.
ஆ
அதான் சரி அவன் ஃபோன் பண்ணி எங்கேயாச்சும் வேறு ஏதாச்சும் நம்பரை மாற்றலாமா, BSNL மாற்றிக்கலாமான்னு பார்க்குறேன். தொண்ணூறு நாள் ஆகுங்கிறானுங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியும்.
ஏண்ணா நம்ம ஊரில் BSNL இப்போ டவர் கிடைக்காது, அதை வாங்கி நீ என்ன பண்ண போற?
இந்த கிடைக்குது விக்கி.
Consumer Helpline. For any queries regarding your company-owned number, please call five
ம் ம் இப்படி தான் சொல்கிறானுங்க. அப்புறம் கஸ்டமர் கேர் can பண்ணுறதுக்குள்ளே cut ஆயிடுது.
இவன்கிட்ட பேசி நம்ம பதில் வாங்குறதுக்குள்ளே பொழுதாயிரு.
five six six from your V Mobile.
அதுக்கு சரி பேசாமல் புது sim BSNL வாங்கிடலாம் அப்படின்னு மாட்டுது.
आप consumer helpline पर पहुंच चुके हैं।
டவரே கிடைக்கிறது, BSNL கிடைக்கிறது இல்லை.
आपकी कंपनी द्वारा दिए गए नंबर संबंधी किसी भी
அப்போ எதுக்கு அதை வாங்கிட்டு
என்ன பண்ணுற, காசு போகுதே வேஸ்ட்டா.
प्रकार की पूछताछ के लिए कृपया अपने V mobile से डायल करें पाँच पाँच छः छः
ம் இப்படியெல்லாம் சொன்னால் நம்மளுக்கு ஒன்றும் புரியறதில்ல.
இங்கிலீஷ் தான் தமிழில் போடணும்.
छः। கால் செய்ததற்கு நன்றி.
இப்போதான் வரேன்.
ஏன் கடைசியில் மட்டும்
ஆ
என்னது அது எப்படி கட் பண்ணுறதுக்கு மட்டும் கடைசியில்
போச்சா காசு எதுக்கு நன்றி, என்ன ஏது ஒரு இலவும் கேட்கல. சரி நாளைக்கு இன்னைக்கு ஒரு நாள் இருக்கட்டு, நாளைக்கு போய் புது sim ஐ வாங்கிட்டு பார்க்கலாம்.
நல்லா கஸ்டமர் கேர்ண்ணா
அவங்க ஆசை ஏற்றலைன்னா அப்புறம் தொண்ணூறு நாள் கழிச்சு மாற்றிக்க வேண்டியதான் sim ஐ.
இதே வேலையை வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆ இப்போ தான் jioக்கு இருந்து Airtel க்கு மாறலாம்னு நினச்சேன். அப்புறம் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி jio Airtel லேருந்து jioக்கு மாறினேன், டவர் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ BSNL எப்போ விலை ஏற்றிட்டானா அப்போ என்ன பண்ணுவீங்க?
அப்போ நீ அவ்வளோதான், பழகிக்க வேண்டியதா.
எப்போ போல jioக்கு வந்துடுவீங்க நீங்கள் இருக்கோ.
அப்புறம் இருப்பதை வைத்து பிழைத்துக்கொள் அப்படிங்கிற மாதிரி பழகிக்க வேண்டியதா.
நல்ல ஐடியா தானே.
நீ வேஸ்ட் இருக்கு, நீ பாரு சுத்தமாக டவரும் இல்லை ஒன்றும் இல்லை, ஈயும் கூட காட்ட மாட்டேங்குது.
சரி போய் போய் தூங்க ஃபோனை வச்சுட்டு. இதுக்கு தான் jio வந்தால் இப்போ பிரச்சனையே இல்லை.
நீ என்ன பண்ணுறது?
அம்மா.